உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். You have also given me the shield of your salvation, and your help and gentleness make me great. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். இந்த வாக்கு தத்தத்தோடு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளாக ஒரு கேப் விட்டு வந்துருச்சு. பட் இன்னைக்கு ஆண்டவர் என்ன இந்த வாக்கு தத்தத்தோடு உங்களை சந்திக்கும்படி நெருக்கி ஏவியதால் இந்த வாக்கு தத்தத்தோடு கூடிய ஜபத்தோ ஜபத்தோடு உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் இது. உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். உம்முடைய இரட்சிப்பின் கேடகம். இந்த மாதம் நம்ம நமக்கு தெரியாது எத்தனை விதமான சோதனைகள், எத்தனை விதமான காரியங்களை நம்ம தாண்டி போக போகிறோம் என்று. ஆனால் எல்லாத்துலேயுமே கர்த்தர் நமக்கு ஒரு இரட்சிப்பின் கேடகத்தை வைத்திருக்கிறார். நம்ம கையில் இருக்கிறது நம்ம சேதப்படாமல், நம்ம காயப்படாமல் நம்மளை தப்பு வைக்கிறதற்காக ரட்சிப்பின் கேடகத்தை கொடுத்திருக்கிறார். Salvation, the shield of salvation. இந்த ஷீல்ட் ஆஃப் சால்வேஷன், இந்த ரட்சிப்பின் கேடகம் இந்த மாதத்தில் நமக்கு எதிராய் சத்ரு தொடுக்கக்கூடிய அத்தனை விதமான காரியங்கள்ல இருந்தும், எதிர்ப்புகள், எதிரான ஆயுதங்கள், எதிரான நபர்கள், எதுவாக இருந்தாலும் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை ஸ்தலத்தில், கல்வி க கற்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் நம்ம எப்படிப்பட்ட விதமான நமக்கு எதிரான சூழ்நிலைகளை, நபர்களை எல்லாம் சந்திக்கும் போதும் நமக்கு இந்த வார்த்தை ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு நமக்கு ஒரு இரட்சிப்பின் கேடகமாய் விளங்கப் போகிறது. இதை பிடித்து கொண்டு இந்த மாதம் முழுவதும் நமக்கு எதிராக சாத்தானால் உருவாக்கப்படுகிற அத்தனை ஆயுதங்களையும் அத்தனை விதமான சோதனைகளையும் நம்ம முறியடித்து, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று யுத்தத்தில் வல்லவராம் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்துல நாம கொடி ஏற்றுகிறவர்களாய் இருப்போம். நாம் இந்த மாதம் முழுவதும் ஜெயக்கொடி ஏற்ற ஏற்றுவதற்காக நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அவருடைய காருண்யம், அவருடைய ஜென்டில்னஸ், அவருடைய ஜென்டில்னஸ், காருண்யம் நம்மளை வந்து பெரியவனாக்கும். இந்த மாதம் நம்ம எந்த முயற்சி செய்தாலும் நம்மளால் அந்த ஒரு உயர்வை அடைய முடியாது. நம்ம என்ன நம்மளுடைய பிரயாசங்கள்லாம் நத்திங். ஆண்டவர் அவருடைய காருண்யத்தினால, அவருடைய ஜென்டில்னஸ்னால நம்மளை பெரியவனாக்க போகிறார், நம்மை உயர்த்த போகிறார். சத்துருக்களுக்கு எதிராக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி சத்துருக்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்த போகிறார் இந்த மாதம். எனவே நாம் நீ நம்ம எல்லாரும் இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிப்போம். ஆண்டவர் நமக்கு இந்த மாதம் முழுவதும் தரக்கூடிய தந்திருக்கக்கூடிய அந்த இரட்சிப்பின் கேடகத்தை பிடித்து கொண்டு நிற்போம். ஏனென்றால் இந்த மாதம் அவருடைய காருண்யம் நம்மை பெரியவர்களாக்கு நிறுத்தும். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளில கூட நம்ம இந்த மாதத்துல அவருக்காக காத்திருப்போம். அவர் தரும் ஜெயத்தை நம்ம கொண்டாட போகிறோம். நம்ம இதுவரைக்கும் நாலு திசைகள்லையும் திரும்பி திரும்பி பார்த்தா எல்லா இடத்திலும் நம்ம தோற்று போனவர்களா கா நம்ம தோற்று போனவர்களை போல பிசாசு அதை நமக்கு காணும்படி செய்தான். ஆனா நம்ம தோற்று போகிறவர்கள் அல்ல, நம்ம ஜெயத்திலிருந்து ஜெயத்துக்காக படைக்கப்பட்டவர்கள். எனவே நம்ம ஜெயத்திலிருந்து ஜெய ஜெய நமக்கு வந்து யுத்தம் பண்ணுகிறோம். எனவே நமக்கு ஜெயந்தாங்க எப்போதுமே. தோற்கடிக்கப்பட்டவன் பிசாசு மட்டும்தான், தோல்வி அவனுக்கு மட்டும்தான். ஏனென்றால் இயேசு ஜெயித்து விட்டார். இயேசு எல்லாவற்றையும் நான் எல் எல்லாம் முடிந்தது என்று எல்லாவற்றையும் நமக்காக முடித்து விட்டார். பாவம், சாபம், வியாதி, வறுமை, சமாதான குறைவுகள், தரித்திரம் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே முடித்து விட்டார். எனவே நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த ஜெயத்திலிருந்து ஜெயத்தை பெற்று நம்ம வாழ போகிறோம். வாழ் நம்ம வந்து நாம தான் நம்ம தான் வெற்றி வேந்தருடைய பிள்ளைகள். நம்ம நமக்கு முன்பாக இயேசு ஜெயித்தவராய் நிற்கிறார். நம்ம முன்னாடி பார்த்தா இயேசு ஜெயித்தவராய் இருக்கிறார். ஆனால் இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, நம்ம தான் தோற்று போனவர்களாக காணப்பட்டோம். இப்போ முன்னாடி பார்த்தா இயேசு ஜெயித்தவராய் நிற்கிறார். வலது பக்கத்துல இடது பக்கத்துல பார்த்தா இயேசு ஜெயித்தவராய் நிற்கிறார். நம்ம பின்புறம் பார்த்தால் இயேசு ஜெயித்தவராய் இருக்கிறார். நாலு திசைகளிலும் இயேசு ஜெயித்தவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் ஜெயம் எடுத்தார். அவர் முற்றும் முடிய எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தார். அவர் வந்து வெற்றி சிறந்தபடியினால் அந்த வெற்றி நமக்கு எப்பொழுதும் உண்டு பிரியமானவர்களே. எனவே இந்த மாதம் முழுவதும் எல்லா திசையிலையும் பாருங்க, இயேசு ஜெயித்திருக்கிறத பாருங்க. நீங்க கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள்ல இயேசு ஜெயித்தவராய் பாருங்க. நம்ம தோற்று போனவர்களாக பிசாசு காட்டினதெல்லாம் முடிஞ்சு போச்சு. பிசாசுனுடைய கிரியைகளை எல்லாம் அழிக்கும்படிக்க தேவகுமாரனாகிய கிறிஸ்து வெளிப்பட்டார். எனவே அதை விசுவாசிப்போம், ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இசப்பா, இந்த க இந்த கா இந்த காலை வேளையில் நாங்கள் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் கிருபை எங்களுக்கு தேவை. உம்முடைய காருண்யம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் ஆண்டவரே எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. எங்களுடைய அப்பா வழிகளில் எல்லாம் கர்த்தாவே நீங்க மகிமைப்படுவீராக. இந்த மாதத்துல நாங்க செல்லக்கூடிய ஒவ்வொரு பாதைகளிலும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் ஆண்டவரே உங்களோட வசனம் பிரசித்தம் தரப்போகிறது காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் கால்களுக்கு தீபமாயும் எங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாகவும் உம்முடைய வசனம் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் பரதேசிகளாய் தங்கக்கூடிய இந்த வீட்டில் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பிரமாணங்கள் தான்ப்பா எங்களுக்கு கீதங்களாய் இருக்கிறது. எனவே உம்முடைய வார்த்தைகளை உம் உங்கள் வார்த்தைகளை நாங்கள் நம்பும்போது அதுதான் எங்களை வாழ வைக்குது ஆண்டவரே. எனவே இந்த மாதத்தில் நீர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. இந்த மாதம் முழுவதும் அதை பிடித்து கொண்டு நாங்கள் நிற்போம் ஆண்டவரே. அப்போ உம்முடைய காருண்யம் எங்களை இந்த மாதத்தில் ஆண்டவரே எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் பெரிதாய் நிறுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, Lord, you have also given me the shield of your salvation and your help and the gentleness make me great என்று எழுதியிருக்கிறபடி அப்பா நீங்கள் எங்களை பெரியவர்களாக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் ஆண்டவரே, எங்களுடைய கையின் பிரயாசங்களுக்கு எதிராய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், மனுஷீக வல்லமைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் இந்த மாதத்துல முறியடிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்காக எல்லா யுத்தங்களையும் நீர் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ சேனைகளின் கர்த்தரா, வான் படைகளின் ஆண்டவரா, இந்த மாதத்துல நீர் எங்களோடு கூட இருந்து வெற்றி சிறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கான உள்ள எல்லா யுத்தங்களையும் நீர் செய்து எங்களுக்கு ஜெயத்தை தந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதத்துல மனிதர்கள் தங்கள் வழிகளை விட்டு மாறுபட்டேனோ எங்க வழிகளுக்கு வந்து எங்க வழிக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதான மாபெரும் கிருபையை ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் நாங்கள் பார்க்க போகிறோம். இதோ எங்களுக்காக ஆண்டவரே, God is an awesome God. நீங்க வந்து எங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்காக உம்முடைய வழிகளை திறக்கிற ஆண்டவரே, வழிகளை உண்டாக்குகிற மாபெரும் தேவன் அப்பா. ஆண்டவரே உங்களை போல வல்லமை உள்ளவர் ஒருவரும் இல்லை அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு கூட சே சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் கா ஆண்டவரே காணப்பட்டதான தாமதங்கள் விலகட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஐயா எங்களுக்காக நீங்க சாபமா நீங்க, எங்களுக்காக நீங்க தரித்திரரா நீங்க, எங்களுக்காக நீங்க ஆண்டவரே அப்பா மரத்துல தூக்கப்பட்டு சபிக்கப்பட்டவராய் எண்ணப்பட்டீங்களே. எங்களை வாழ வைக்கத்தானே, எங்களை நீதிமான்களாக்கத்தானே, எங்களை ஆண்டவரே எப்போதும் பூரண எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ளவர்களாக மாற்றத்தானே. எனவே ஆண்டவரே எல்லாவற்றையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் சிலுவையில் எங்களுக்காக செய்து முடித்த ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் விசுவசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எங்கள் சூழ்நிலைகளுக்குள்ளாய் தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரத்தில் தெளிக்கிறோம். குடும்ப ஆண்டவரே சந்தோஷத்துக்குள்ள, சமாதானத்துக்குள்ள, ஆண்டவரே கையின் பிரயாசங்களுக்குள்ள, பிள்ளைகளுடைய படிப்புகளுக்குள்ள, ஆண்டவரே வேலைகளுக்குள்ள, உயர்வுகளுக்காக எல்லாவற்றின் மீதும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை ஜெயம் ஜெயம் என்று தெளிக்கிறோம். நிலைக்கால்களில் தெளிக்கிறோம். ஒவ்வொரு சிறுவர் முதல் பெரியவர் வர ஒவ்வொருவருடைய ஆவி ஆத்மா சரீரத்திலும் தெளிக்கிறோம். ஒவ்வொருவருடைய போக்கிலும் வரத்திலும் தெளிக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மனதுருகுகிற கர்த்தாவே, யார் யாரெல்லாம் வியாதியா இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் சுகவீனமாய் பலவீனமாய் இருக்கிறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் ஆண்டவரே ஏற்ற சமயத்துல ஆண்டவரே உதவிகளும் ஒத்தாசைகளும் கிடைக்க வேண்டுமோ எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்பா. உம்முடைய காருண்யம் ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்தட்டும் அப்பா. உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் அப்படியே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காதீங்க. இந்த மாதம் ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கட்டும். God bless you. Have a blessed day.